பிரியமானவர்களே, அன்பு சகோதர சகோதரி, வழி மாறி வாழ்க்கை மிகவும் கரைப்பட்டு இந்த சத்தத்தை யாராவது எவ்வளவுதான் என் லைஃப் போச்சு, இனி ஆண்டவரே என்னை மன்னிக்க மாட்டார், அப்படி யாராவது இந்த சத்தத்தை சமீபத்திலும் தூரத்திலிருந்து கேட்டுக்கொண்டிருக்கிறீங்கன்னா உங்களோட தான் கர்த்தர் பேசுகிறார். உன் அக்கிரமத்துக்கு தக்க தண்டனைய இன்னும் கர்த்தர் தராம இருக்க காரணம் என்ன தெரியுமா? உன்னை கர்த்தர் அழிக்க விரும்பவில்லை, உன் மேல அவருடைய அழைப்பை வைத்திருக்கிறார். நீ திரும்பி வா என்று கர்த்தர் உன்னை அழைக்கிறார். நீ திரும்பி வா. மனுஷன் என்ன சொல்லுவான் தெரியுமா? இவன் இவன் சில சொல்லுவாங்க, இ- இவனெல்லாம் இனி திருத்தவே முடியாது என்று மனுஷர் சொல்லுவார்கள். இவ இவன் பண்ண தப்புக்கு இது இல்ல, இதுக்கு மேல மனுஷர் சொல்லுவாங்க. ஏங்க ஈஸியா ஜட்ஜ் பண்ணிடுவோம் ஒரு ஆளை. ஆண்டவர் சொன்ன, நீ திரும்பி வா அப்படி. எப்படி ஆண்டவர் இது சாத்தியம்? உன் அழுக்கு கேட்டார் போல என்னால் அவனை தண்டிக்க முடியும், ஆனா உன் அழைப்பு கேட்டார் போல உன்னை சுத்திகரிக்க தான் ஒரு ஊற்று கல்வாரி சிலுவையிலே திறக்கப்பட்டது. சகரியா பதிமூன்றாவது அதிகாரத்தின் ஒன்றாவது வசனத்தில் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, பாவத்தையும் நீக்க தாவீதின் குடும்பத்தாருக்கும் திறக்கப்பட்ட ஒரு ஊற்று.
அந்நாளிலே அழுக்கையும் நீக்க தாவீதின் குடும்பத்தாருக்கும் எருசலேமின் குடிகளுக்கும் உண்டாயிருக்கும்.
சத்தமாமேன் சொல்லுங்க பார்க்கலாம். ஏன் தாவீதின் குடும்பம் எருசலேமின் குடிகள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது? அது தேவன் தெரிந்தெடுத்தது. தேவன் எவர்களை முன்னறிந்தாரோ அவர்களை முன்குறித்திருக்கிறார், எவர்களை முன்குறித்திருக்கிறாரோ அவர்களை அழைத்திருக்கிறார், எவர்களை அழைத்திருக்கிறாரோ அவர்களை நீதிமான்களாக்கி இருக்கிறார். நாம் தற்செயலாய் போன வழியிலே வந்தவர்கள் அல்ல, திடீரென்று பெய்கிற மழையில் நனைந்தவர்கள் அல்ல, தேவனால் ஏற்கனவே முன்குறிக்கப்பட்டவர்கள். எனவேதான் தேவன் தருணங்களை தர, தேவன் தருகிற தருணம் என்பது பாவம் செய்வதற்கான லைசன்ஸ் கிடையாது. கர்த்தரிடத்தில் திரும்புவதற்காக தேவன் கொடுக்கிற வாய்ப்பு, தேவன் கொடுக்கிற வாய்ப்பு. அதனால சொல்றாரு, இங்க பாரு, நீ பண்ணதுக்கெல்லாம் மனுஷங்கள்ட்ட கேட்டா என்ன சொல்லுவாங்க தெரியுமா? சான்ஸே கிடையாது, இவனுக்கு பரலோகமா வாய்ப்பே கிடையாது, இவனுக்கு ஆண்டவர் சமூகத்துல இடமே கிடையாது. பாத்தியா, நீயே போய் நாலு பேர்ட்ட கேளு, உன் வாழ்க்கையை காண்பித்து நாலு பேர்ட்ட கேட்டுட்டு ஆண்டவர் மன்னிப்பாரா, ஆண்டவர் என்னை சேர்த்துக் கொள்வாரா, என் லைஃப்ல இனி நான் கிங்டமுக்கு யூஸ் யூஸ்ஃபுல்லான பர்சனா மாற முடியுமா, இனி நான் பழையது போல ஆண்டவர், நீ ஏன் கேளு கேளு, ஒரு பத்து பேர்ட்ட கேளு, உ- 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 உன்னுடைய வாழ்க்கையை காட்டு. எல்லாரும் நோன்னு தான் சொல்லுவாங்க. ஆனா நான் சொல்றேன், நீ என்கிட்ட வா அப்படிங்கிற, நீ வா, இவர்தாங்க என்னுடைய ஆண்டவர். அழைப்பு கேட்டார் போல சுத்திகரிக்கிறார்.